திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி இருபத்தி ஓராம் நாள் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளியெழுச்சி இன்று முதல் பத்து நாட்களுக்கு இடம்பெறும். முதல் பாடல். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழல் இணை துணை மலர் கொண்டு, புலர்ந்தது பூங்கழல் இணை துணை மலர் கொண்டு, ஏற்றி என் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம், எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற் இணை துணை மலர் கொண்டு, ஏற்றி நின் திருமுக எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய், ஏற்றுயர் கொடி உடையாய் எமையுடையாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.